நாம் சாப்பிடணும். அதுக்குள்ளே நான் இந்த கிழங்கு வாஷ் பண்ணி எடுத்து வச்சுக்கிட்டேன். அதை வந்து ஒரு குக்கரில், சின்ன குக்கரில், அதாவது மூடி போடாத குக்கரில் ஒரு பக்கம் வேகட்டும். பிறகு நான் இந்த குழம்பு செய்ய ரெடி பண்ணிடுறேன். ரொம்ப சிம்பிளாக நான் இதை உங்களுக்கு காட்டுறேன் எப்படி செய்கிறதுன்ட்டு. தேங்காய் பீஸ் பீஸாக வெட்டி ஜாரில் போட்டாச்சு. ஊற வச்ச புளி கொஞ்சம், அப்புறம் தக்காளி பழம் சின்னதாக ரெண்டு போட்டிருக்கேங்க. ஒரு எலுமிச்சை பழத்தில் முக்கால் சைஸ் அளவு புளி போட்டிருக்கேன், அவ்வளோதான். புளிப்பு கொஞ்சம் அதிகமாக இருக்கணும், ஏன்னா இது வந்து கசப்பு தன்மையுடைய குழம்பு, அதனால் புளிப்பும் இருக்கணும் காரமும் இருக்கணும். நான் அரைச்சிட்டேன். இப்போ வாணலியில் ஆயில் ஊற்றிக்கலாம். கடைசியில் நம்ம நல்லெண்ணெய் ஊற்றி செய்யணுங்க. இப்போ நம்ம கடலை எண்ணெய் ஊற்றி செஞ்சுக்கலாம். எந்த எண்ணெய்னாலும் ஊற்றுங்க. கடைசியில் கொஞ்சம் நல்லெண்ணெய் ஊற்றினா ரொம்ப உடம்புக்கும் நல்லது. இப்போ கடுகு போட்டாச்சு. வெந்தயமும் கொஞ்சம் காரக்குழம்புனா போடணும், அதையும் போட்டுட்டேன். இப்போ வெங் சின்ன வெங்காயம் நான் வெட்டி வச்சுருந்தேன் பாதி, அதையும் போட்டாச்சு. பூண்டு ஒரு ஏழு எட்டு பல் பூண்டு, காரக்குழம்புனா பூண்டு இல்லாமல் இருக்கவே கூடாது, அதுவும் போடணும், அப்போ தான் வாசனையாக இருக்கும். இப்போ நான் தேவையான அளவு வெங்காயமும் போட்டுட்டேன், கருவேப்பிலையும் போட்டுட்டேன். நல்லா கண்ணாடி பதத்துக்கு இது வதக்கணும். கண்ணாடி பதத்துக்கு வதக்கிட்டு அதை பிறகு நாம் இதுக்கு கொஞ்சம் பெருங்காயம் போ கட்டி பெருங்காயம் சின்ன சின்னதாக இருந்தது, அதை போட்டுட்டேன். இது சீக்கிரம் கரைஞ்சிரும் இந்த கட்டி பெருங்காயம், அந்த மாதிரி கட்டி பெருங்காயம் தான் இது. பாருங்க, வாஷ் பண்ண பூ, வேப்பம்பூ கொஞ்சம் டஸ்ட்டாக இருக்கும், அதை நம்ம வாஷ் பண்ணிடணும். அதை வந்து நம்ம வடிகட்டில் வாஷ் பண்ணால் கரெக்டாக இருக்கும், மண்ணெல்லாம் கீழே போயிடும். இப்போ நான் அதையும் போட்டுட்டேன். ஒரு மூணு விரலில் ரெண்டு ரெண்டு தடவை போட்டுக்கிட்டால் போதும். இல்லாட்டி மூணு மூணு விரலில் மூணு தடவை நீங்கள் போட்டிங்கன்னா அந்த இந்த குழம்புக்கு கரெக்டாக இருக்கும். கொஞ்சம் கசப்பாக இருந்தால் தாங்க உடம்புக்கும் நல்லது, உடலில் இருக்கிற பூச்சிகளெல்லாம் வெளியேறும். இப்போ இதுக்கு நான் சாம்பார் தூள் போட்டுக்கிட்டேன். குழம்பு தூள் இருந்தால் குழம்பு தூள் போட்டுக்கோங்க. இது கொஞ்சம் காரம் இருக்கணுங்கிறதுக்காக நான் ஒரு காரப்பொடி, அதாவது வெறும் மிளகாத்தூள் அரை ஸ்பூன் போட்டிருக்கிறேன். மஞ்சள் தூள், உப்பு போட்டு எண்ணெயிலே நல்லா கலந்து விட்டுடலாம். நல்லா கலந்து விட்டுட்டு தக்காளியெல்லாம் நான் தேங்காயிலே போட்டுட்டேன். அதனால இதில் போடணுன்னு தேவையே இல்லைங்க, குழம்பு வடிவத்தில் இருக்கணும். அதனால் நான் பாருங்கள் தேங்காயே இதில் சேர்த்திட்டேன். சேர்த்திட்டு கொஞ்சம் எல்லாம் நல்லா கலந்து விடணும். அந்த மசாலையே இந்த தேங்காய் விழுதை நல்லா கலந்து விடணும். கலந்து விட்டு ஒரு ரெண்டு மூணு நிமிஷம் நம்ம அப்படியே விட்டுடலாம். முடிஞ்சால் அஞ்சு நிமிஷம் கூட விடுங்க. கொஞ்ச நேரம், அதாவது லோ சிம்மில் வச்சுருங்க கொஞ்ச நேரம். அந்த தேங்காயில் ஒரு எண்ணெய் வரும், அந்த அந்த அளவுக்கு விட்டால் கூட ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். ஆனால் நான் ஒரு மூணு நிமிஷம் தான் விட்டேன். பிறகு தண்ணி தேவையான அளவு தண்ணி ஊற்றணும். நமக்கு எவ்வளவு தேவையோ அந்த அளவுக்கு தண்ணி ஊற்றணும். இந்த இன்னும் கொஞ்சம் நான் ஜார் தண்ணி ஊற்றிட்டேன். ரொம்ப கெட்டியாகவும் இருக்கக்கூடாது, ரொம்ப தண்ணியாகவும் இருக்கக்கூடாது. காரக்குழம்புன்னா ஒரு மீடியமில் லெவலில் இருக்கணும். இப்போ நான் கருவேப்பிலை போட்டாச்சு. க இதுக்கு வந்து காரக்குழம்புக்கு சிலர் கொத்தமல்லி தழை போடுறாங்க, ஆனால் உண்மையாகவே கா காரக்குழம்புக்கு கருவேப்பிலை மட்டும்தான் போடணும். கடைசியாக போட்டு இறக்குனா போதும். இப்போ நான் எண்ணெய் ஊற்றிட்டேன். ஒரு ஒரு ஸ்பூன் அளவு எண்ணெய், நல்லெண்ணெய் ஊற்றிருக்கேன். அதே போதும். இந்த குழம்புக்கு ஏற்ற அளவு நான் போட்டுட்டேன். கொதிக்கும் போது நம்ம வெல்லம் கட்டி கொஞ்சம் போடலாம், இன்னும் கூட போடலாம். கொஞ்சம் கசப்பாக தானே இருக்கும் குழம்பு, அதனால் நான் போட்ட அளவுக்கு இன்னொரு துண்டு கூட சேர்த்து கூட போடுங்க, நல்லா தான் இருக்கும். இப்போ குழம்பு கொதித்து ஒரு பக்கம் எடுத்து வச்சுட்டேன். குழம்பு ரெடி ஆயிடுச்சு. இப்போ நான் சர்க்கரைவள்ளி கிழங்கு தோல் உரித்து வச்சுருக்கேன். அதை வந்து நான் பெருசு பெருசாக தான் கட் பண்ணியிருக்கிறேன். ஏன்னா அது சின்ன சின்னதாக கட் பண்ணால் நசுங்கி நல்லா இருக்காது. இது வறுவல் செய்கிறதுனால நான் பெரிய பெருசாக கட் பண்ணி வச்சுருக்கிறேன். இப்போ கடுகு உளுத்தம்பருப்பு போ போட்டாச்சு. ஆயில் ஊற்றி கடுகு பொரிஞ்ச உடனே உளுத்தம்பருப்பு போட்டுட்டு அதன் பிறகு நம்ம கருவேப்பிலை சேர்த்தணும். கருவேப்பிலை பச்சை மிளகா ரெண்டுமே சேர்த்திட்டேன். பச்சை மிளகா சேர்த்தும் போது ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும் இந்த வறுவலுக்கு. இப்போ நான் இது நல்லா வதங்கின பிறகு வெங்காயம், பெரிய வெங்காயம் தான் இதுக்கு சேர்த்திருக்கேன். பாருங்கள், இந்த அளவு வெங்காயம் சேர்த்தணும். ஒரு முக்கால் முக்காலில் ஒரு அரை வெங்காயம், பெரிய சைஸில் அரை வெங்காயம் சேர்த்திருக்கேன். நல்லா சேர்த்து நல்லா வதக்கணும். இது வறுவலுங்கிறதுனால நம்ம ட்ரை வறுவலாக செய்யணும் இது. அப்போ தான் ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். இந்த மசாலாலாம் ஒட்டிட்டு சாப்பிடும்போது அவ்வளோ அருமையாக இருக்கும். ரசம் சாதத்துக்கு ரொம்ப சூட்டபுளாகவும் இருக்கும். இந்த காரக்குழம்புக்கு அவ்வளோ நல்லா இருந்தது. மிளகாத்தூள், மல்லித்தூள், மஞ்சத்தூள் இது மட்டுமே போட்டேன். பச்சை மிளகாவும் இந்த மிளகாத்தூள் மல்லித்தூளுக்குமே போதும். இதுக்கு மிளகு மிளகு தேவையே இல்லை. இப்போ நல்லா எண்ணெயில் கலந்து விட்டுடலாம். கலந்து விட்டுட்டு கொஞ்சம் புளி தண்ணி, இந்த புளிப்பு காரம் எல்லாம் இந்த இனிப்பு கிழங்குல சேரும்போது அதோடைய ரொம்ப இனிப்பான தன்மை வந்து குறைய ஆரம்பிக்கும். நமக்கு ரொம்ப இனிச்சிக்கிட்டு சாப்பிட்றது சில பேருக்கு பிடிக்காது தான், அதனால் சொல்ல வந்தேன். அதனால தான் நான் இப்போ உப்பு போட்டுட்டேன். கொஞ்சோண்டு புளி தண்ணி, நிறைய தேவையில்லை, கொஞ்சமாக ஒரு புளியங்கட்டை அளவு புளி எடுத்து நல்லா ந பிழிஞ்சு அதில் ஊற்றினா போதும். இப்போ பாருங்கள், அதுவும் ட்ரை ஆகிடுச்சி. நல்லா தண்ணியெல்லாம் எவாப்ரேட் ஆகிடுச்சி. இந்த டைமில் நம்ம இந்த கிழங்கு இதில் சேர்த்தணும். பாருங்கள், இந்த மாதிரி நான் கட் பண்ணியிருக்கேன். இவ்வளோ பெருசாக கட் பண்ணால் தான் ரொம்ப சூட்டபுளாக இருக்கும் அந்த வறுவலுக்கு. இப்போ நல்லா கலந்து விட்டுட்டு ஒரு அஞ்சு நிமிஷம் அப்படியே விட்டுடுங்க. ரொம்ப லோ சிம்மில் விட்டுட்டா போதும். அப்போ தான் இந்த காரம் இது உப்பு எல்லாமே இதில் இறங்கும். இப்போ நான் வந்து இதுக்கு தண்ணி தெளிக்க போகிறேன். லைட்டாக கையில் தண்ணி ஊற்றி நம்ம தெளிக்கணும், அவ்வளோதான். அதுவும் எவாப்ரேட் ஆகிடும். அதன் பிறகு எவாப்ரேட் ஆகிற வரைக்கும் நம்ம இதை வச்சுருக்கணும் அடுப்புலேயே. பாருங்கள், கொஞ்சம் எதுக்கு நான் தண்ணி தெளிக்கிறேன்னா இந்த காரமெல்லாம் அந்த கிழங்குல சேரணும். இந்த தண்ணி போய் நல்லா இறங்கும் அந்த த கிழங்குல. அதனால் நான் கொஞ்சம் தெளிச்சிருக்கிறேன், அவ்வளோதான். ஒரு கையளவு தெளிச்சிருக்கிறேன். தெளிச்சிட்டு அது எல்லாமே பாருங்கள், எல்லாம் ட்ரை ஆகிடுச்சு. அவ்வளோதாங்க, ரெடி ஆயிடுச்சு. சர்க்கரைவள்ளி கிழங்கு வறுவல் அருமையாக ரெடி ஆயிடுச்சு. சாப்பிட சாப்பிட திகட்டவே இல்லைங்க, அவ்வளோ டேஸ்ட்டாக இருந்தது. இந்த கார குழம்புக்கோ இந்த சர்க்கரைவள்ளி கொ கிழங்கு வறுவலுக்கோ அடிச்சுக்க ஆளே இல்லைங்க, அந்த அளவுக்கு டேஸ்ட்டாக இருந்தது. இது போல் நீங்களும் ட்ரை பண்ணி என்ஜாய் பண்ணுங்கள். Banglore To Salem Foods சேனலுக்கு ஒரு சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு ஒரு லைக் கொடுங்க. Thank you for வாட்சிங். ஸ்கிப் பண்ணாமல் பார்த்ததுக்கு ரொம்ப நன்றி.